ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தேன் இந்த மாதிரி என்னோடய படத்துக்கு வந்து அதிகமாக டிக்கெட் வில கொடுத்து பார்க்காதீங்க இந்த கட் அவுட்டு பேனர் இதெல்லாம் வச்சு இந்த பால் அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க அதுக்கு பதிலாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருந்தேன் பட் என்னென்னா எனக்குலாம் அந்தளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா இவரெல்லாம் எதுக்கு இதை பேசுகிறாரு இவர் இதை பப்ளிசிட்டிக்காக தான் சொல்கிறாரு அவர் இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு ஃபேன்ஸ் அப்படி தான் சொல்கிறாங்க என்னென்னா நம்ம ஒரு தப்பு செஞ்சால் நம்ம அதை திருத்திக்கணும்லங்க ஏன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு ஃபேன்ஸ் தான் போது நம்ம இதெல்லாம் பேசுனா யார் கேட்க போகிறாங்க அதுக்காக நம்ம இதுக்கு அதை பேசுறோம் ஸோ அதனால் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேங்க அந்த ரெண்டு மூணு பேருக்கு சொல்கிறேங்க இது என்னுடைய அன்பு கட்டளை இது வரைக்கும் நீங்கள் வைக்காத அளவுக்கு ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்க கட் அவுட் வைக்கிறீங்க பேனர் வைக்கிறீங்க பாலெல்லாம் வந்து பாக்கெட்ல இல்லை அண்டாவில் ஊற்றுறீங்க வேறு லெவலில் செய்கிறீங்க இதுதான் நான் உங்கள் இருந்து எதிர்பார்க்குறேன் ஏன்னா எனக்கு தான் யாருமே இல்லையே இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு பேர் தானே அதனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது நான் பெரிய அளவும் கிடையாது அதனால அவங்க யாரும் கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது அதனால இந்த வந்தாராஜாவை தான் வருவேன் படத்தோட ரிலீஸுக்கு வேற லெவல்ல சேரீங்க இத நான் உங்களுக்கு சொல்றேன் ஓகேவா